Welcome to Amma's Kutty Kitchen.
ரெண்டு மூணு நாளில் ரம்ஜான் வரதுனால ரம்ஜான் ஸ்பெஷலாக இன்றைக்கி கேரட்டை வச்சு carrot kheer தான் பார்க்க போகிறோம்.
இந்த கீர் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். carrot kheer பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மூணு மீடியம் சைஸ் கேரட்டை எடுத்து தோல் சத்தி எடுத்து வச்சுருக்கேன்.
இதை பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதை வந்து வெவிச்சிட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால் வெவிக்கிறதுக்காக பெரிய பெரிய துண்டுகளாகவே கட் பண்ணி வெவிச்சுக்கலாம். இதை கட் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை வேகிறதுக்காக ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உங்கள் வீட்டு குக்கரில் எத்தனை விசில் வைப்பீங்களோ அத்தனை விசிலுக்கு நீங்கள் வச்சு வேக வச்சுக்கோங்க. நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்க போகிறேன். இதை நல்லா குழைவாக வேக வச்சுக்கோங்க. குக்கர் அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணிடலாம். கேரட் இப்போ நல்லா வெந்துருச்சு. இது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ கேரட் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த வேக வச்ச தண்ணியே வந்து இதில் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கங்க. மூடி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும், கட்டியே இருக்கக்கூடாது. நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது அடுப்பில் ஒரு ஹாஃப் லிட்டர் பால் காய வச்சுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம், பாலில் திக்காகவே காய வச்சுக்கோங்க. இப்போ பால் காஞ்சிருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க.
அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
நெய் சூடானதும் அஞ்சாறு முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன், அதில் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை கோல்டன் கலர் வர வரையும் வறுத்துக்கலாம். நல்லா இந்த அளவு கோல்டன் கலர் ஃப்ரை ஆனதும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க.
எடுத்து வச்சுட்டு நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலை இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த கேரட்டை இந்த பாலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஆல்ரெடி நம்ம வந்து கேரட்டையும் பாலையும் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள் எப்படி திக்காகி வருது பாருங்கள் கொதிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பாயாசத்துக்கெலாம் எந்த அளவு சுகர் ஆட் பண்ணுவீங்களோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு எட்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்க சுகர்லாம் நல்லா கரையட்டும்.
இப்போ லாஸ்ட்டாக நம்ம வறுத்து வச்ச முந்திரியை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பிஸ்தா பாதாம்லாம் இருந்தால் அதை கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், carrot kheer வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை நீங்களும் இந்த ரம்ஜானுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்,
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செம சூப்பராக இருக்கும். கூடவே தமிழ் புத்தாண்டும் வருது, அதுக்கும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஸ்வீட்டுக்கு கேசரி பாயாசம் அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்போம். இதை ஒரு முறை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் வந்து ரொம்ப ஹெல்த்தி, சூப்பராகவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று எங்கள் அம்மா கேட்ட விடுகதை, நாம் தினமும் சாப்பிடுவது பறவைகளுள் ஒன்று. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை. அதாவது நம்ம டெய்லி சாப்பிட்ற சாதம். சாதத்துக்கான இன்னொரு பேர் அன்னம். ஸோ ஆன்சர் வந்து அன்னப்பறவை.
மறக்காமல் அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.